இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: நம்பிக்கையே வலிமை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 17, இறை சொற்றொடர்கள் 5 முதல் 10 முடிய. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதர் தனது கடந்த கால வாழ்வை நினைத்து பார்த்தபோது நம்பிக்கை தன்னோடு பயணித்திருப்பதை உணர்வுபூர்வமாக நினைத்தார். தன் வாழ்க்கை பயணத்தில் 4 காலடிகள் பதிந்திருப்பதை அவரால் உணர முடிந்தது. 2 காலடிகள் தன்னுடையது என்பதையும் மற்ற 2 காலடிகள் தன்னோடு பயணித்த நம்பிக்கையின் காலடிகள் என்பதையும் மனதார நம்பினார். தான் இந்த அளவிற்கு வளர்ந்திருப்பதற்கும் நிறைவாக வாழ்வதற்கும் காரணம் தன்னோடு பயணிக்கும் அந்த நம்பிக்கையே என்று எண்ணினார். நம்பிக்கை என்பது ஒரே சமதளத்தில் இருக்கக்கூடியதல்ல. சில வேளைகளில் மிகுந்த நம்பிக்கை உணர்வு நம்மிடம் மேலோங்கி இருக்கும். பல நேரங்களில் நாம் நம்பிக்கை உணர்வு அற்றவர்களாக இருப்போம். அப்படிப்பட்ட மனநிலையை தான் சீடர்கள் தங்களது வார்த்தையில் பிரதிபலிக்கிறார்கள். நிச்சயமாக இது குற்ற உணர்வில் வெளிப்படுகின்ற வார்த்தைகள். தங்களுடைய போதகர்களிடத்தில் உண்மையாக இல்லாத ஒரு நிலையில் வெளிப்படுகின்ற வார்த்தைகள். சாதாரண மனிதர்களின் நம்பிக்கை வாழ்வில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள். சீடர்கள் தங்களின் நம்பிக்கை உணர்வை அதிகப்படுத்தும்படியாக இயேசுவிடத்தில் கேட்கிறார்கள். ஒன்று மட்டும் சீடர்கள் வார்த்தையில் தெளிவாக இருக்கிறது. தங்களிட நம்பிக்கை குறைவு என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த நம்பிக்கை குறைவை இயேசு ஒருவரால் தான் சரிப்படுத்த முடியும் என்பதிலும் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நம்பிக்கையை அதிகப்படுத்துவது கடவுளின் வல்லமையால் மட்டும்தான் முடியும் என்பதை இந்த நற்செய்தி நமக்கு கற்றுத்தருகிறது. நமது வாழ்வில் நம்ம நம்பிக்கை இரக்கம் காண்கிற போதெல்லாம் நாம் கடவுளின் அருளை அதிகமாக நாட வேண்டும். நம்பிக்கை தளர்ச்சி என்பது எல்லா மக்களின் வாழ்விலும் சாதாரணமாக ஏற்படக்கூடியது. வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய மோசமான நிகழ்வுகள் அதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றன. ஆனாலும் நாம் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு மீண்டு எழுந்து வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள இந்த நற்செய்தி நமக்கு அழைப்பு தருகின்றது. இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் அபக்குக் கிமு 7ஆம் நூற்றாண்டில் கல்தேயரான பபிலோனியரின் ஆட்சி காலத்தில் வாழ்ந்தவர். அவருடைய காலத்தில் இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிடம் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அப்பொழுது தீயவர்கள் நேர்மையாளர்களை விழுங்க துடித்து கொண்டிருந்தனர். இத்தகைய சூழ்நிலையில் அவர் கடவுளை நோக்கி, கடவுளே, ஏன் எங்களை இப்படிப்பட்ட துன்பத்திற்கு ஆளாக்கினீர் என்று அபயக்குரல் எழுப்புகின்றார். அதற்கு கடவுள் தரும் பதில்தான், நேர்மையுடையோரோ தம் நம்பிக்கையால் வாழ்வடைவர் என்பதாகும். எவர் ஒருவர் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு நேரிய வழியில் நடக்கின்றாரோ அவர் வாழ்வடைவார் என்பது உறுதி. இறைவாக்கினர் அபக்குக் கூறுவது போன்று கடவுளிடம் நம்பிக்கை கொண்டு நேரிய வழியில் நடந்து அதனால் வாழ்வடைந்தோர் பலர் இருந்தாலும் சட்டென எல்லாருடைய நினைவுக்கு வந்து போகின்றவர்கள் நம்பிக்கையின் தந்தை என அழைக்கப்பட்ட ஆபிரகாமே. அவர் எப்படி கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையினால் வாழ்வடைந்தார் என்று சிந்தித்து பார்ப்போம். கடவுள் ஆபிரகாமை நோக்கி, நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல் என்றதும் அவர் கடவுளுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து சென்றார். அந்த நாடு எப்படி இருக்கும், அங்குள்ள மக்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றியெல்லாம் அவர் கேட்டுக்கொண்டிருக்கவில்லை. மாறாக அவர் கடவுளின் வார்த்தையை நம்பி சென்றார். அடுத்து கடவுளின் தூது ஆபிரகாமிடம், நான் இளவேனில் காலத்தில் உறுதியாக மீண்டும் உம்மிடம் வருவேன், அப்பொழுது உன் மனைவி சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்று சொன்னபோதும் ஆபிரகாம் அவருடைய வார்த்தையை நம்பினார். தானும் தன்னுடைய மனைவியும் வயது முதிர்ந்தவர்கள் ஆயிற்றே, அப்படி இருக்கையில் தங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்றெல்லாம் அவர் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்காமல் ஆண்டவரின் தூதர் சொன்னதை அப்படியே நம்பினார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இரண்டாவது வாசகத்தில் திருத்துவ பவுல் அழகாக தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் குறிப்பிடுவார். கிறிஸ்து இயேசுவிடம் நம்பிக்கையும் அன்பு கொண்டு என்னிடம் நீ கேட்ட நலந்தரும் வார்த்தைகளை மேல்வரி சட்டமாக கொள். நமக்குள் குடிகொள்ளும் தூய ஆவியால் ஒப்படைக்கப்பட்ட நல்ல போதனையை காத்துக்கொள். கடவுளுடைய போதனையை நாம் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு மகிழ்ச்சியாக மலர்கின்றது. வால்டர் டேவிட்டின் இந்த வெற்றிக்கு அடிப்படையான காரணமாக இருந்தது அவருடைய நம்பிக்கை என்னும் தாரக மந்திரம். வால்டர் டேவிட் தன் மீது நம்பிக்கை வைத்தார். அதற்காக அவர் அரும்பாடுபட்டார். இறுதியில் தன்னுடைய லட்சியத்தில் வெற்றியும் பெற்றார். நம்பிக்கை இல்லாத இடத்தில் முயற்சி இருக்க வாய்ப்பில்லை என்பார் எழுத்தாளர் ஜான்சன். நம்பிக்கை இல்லாத இடத்தில் முயற்சி மட்டுமல்ல, எதுவும் இருக்காது. ஆனால் நம்பிக்கை இருக்க இடத்தில் எல்லாமே இருக்கும். ஏனெனில் நம்பிக்கை தான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை நம்பிக்கையோடு நான் ஒவ்வொரு நாளும் வாழ்கின்றேனா? இறை நம்பிக்கையில் திடமாக இருந்து நல்ல செயல் செய்கின்றேனா?
இறை நம்பிக்கையோடு இறை வார்த்தைக்கு செவிமடுத்து சான்று பகர்கின்றேன் நான். மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் இறை நம்பிக்கையில் திடமாக வாழவும், இறை நம்பிக்கையினால் நற்செயல்களில் சான்று பகரவும், இறை நம்பிக்கையோடு இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.